Hi friends, welcome to J B P R Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா prawn gravy தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ ப்ரான் வாங்கி அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயம், நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கிக்கணும் தக்காளியும் வெங்காயமும். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அதையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா தக்காளி போடணும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். இதுங்கெல்லாம் வ இதெல்லாம் வதங்குறதுக்காக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன் நான். நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ, வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி மேஷ் பண்ணி பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. ப்ரான் அப்புறமா போட்டு அதையும் எண்ணெயிலே வதக்கி அந்த ப்ரான் நல்லா கொஞ்சம் சுருங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டு, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதையும் எண்ணெயிலே வதக்கிட்டு ப்ரான் வந்து வேகிற அளவுக்கு ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன் நான். தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து நல்லா வெந்து வரணும் நம்மளுக்கு. வெந்து வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். இல்லை சைடிஷ்ஷாக மட்டும்தான் வேணும்னா நல்ல கிரேவியாக நீங்கள் நல்லா தொக்காக பண்ணிக்கலாம். நான் நாங்கள் வந்து இன்றைக்கி சாப்பாடில் போட்டு சாப்பிட்றதுக்காக பண்ணுறதுனால நான் கொஞ்சம் இன்றைக்கி தண்ணியாக தான் பண்ண போகிறேன். ஸோ இதை பாருங்கள், நல்லா கொதித்து வெங்காயம் தக்காளியெல்லாம் சுருங்கி ப்ரானும் நல்லா சுருங்கி வந்துருச்சு. இது கூட நான் வந்து வேக வச்ச முட்டைகளும் எடுத்து போட்டுக்கிறேன். ஸோ இதுக்கு நம்ம தனியாக கிரேவி பண்ண வேண்டாம், முட்டைக்கு ப்ளெயினாக சாப்பிட மாட்டாங்க பசங்க. ஸோ அதனால் வந்து இந்த கிரேவிலேயே வந்து நான் முட்டையும் போட்டுட்டு அதை நடுவில் நல்லா கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா காரம் ஃபுல்லாக முட்டையில் இறங்கிடும். ஸோ மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் வைக்கிறேன். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா தொக்கு மாதிரி உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஆனால் அதான் ரொம்ப நான் இன்றைக்கி ட்ரையாக பண்ணலை, இந்த அளவுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ரையாக வேணுமா இல்லை திக்காக வேணுமா நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மை.